நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நம்ம சேனலில் ரிவிஷன் சீரிஸ் போயிட்டுருக்கு. தினமும் தமிழில் ஒரு ஐம்பது கேள்விகளை பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? இன்றைக்கான ஐம்பது கேள்விக்கு ஆல்ரெடி டெலகிராமில் கொஷின் கொடுத்துருந்தோம். இப்போ அதுக்கான கீ ஆன்சர் வீடியோவை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். வண்டாய் எழுந்து என்பதை பிரித்தால் எவ்வாறு வரும்? ஓகேங்களா? படிக்கும்போதே நம்ம ஈஸியாக பிரிச்சிடலாம். வண்டாய் எழுந்து அப்படின்னா என்ன வரும்? வண்டாய் கூட்டல் எழுந்து. ஓகேங்களா? ஈ கூட்டல் ஏ தான் என்னவா மாறுது? ஏவா மாறுது. ஓகேங்களா? அப்போது ஏவை பிரித்தா ஈ கூட்டல் ஏ அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ வண்டாய் எழுந்து. ஓகேங்களா? வண்டாய் எழுந்து. அடுத்து பாருங்க, கண்டெடுக்கப்பட்டுள்ளன பிரித்து எழுதுக. ஓகேங்களா? மேக்சிமம் இந்த மூன்று சீராக மூன்று இதுவாக இருக்கிறத கொடுக்கறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் வரப்போகிற எக்ஸாமில். ஓகேங்களா? அதில் எங்கெங்கெல்லாம் மூணு மூணாக படிக்கிறீங்களோ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. கண்டெடுக்கப்பட்டுள்ளன பிரித்து எழுதுக என்ன வருதுன்னா கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. ஓகேங்களா? புத்தகத்தில் இருக்கிற ஒரு கொஷின் தான். ஓகேங்களா? கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. பெருங்கடல் பிரித்து எழுதுக. ஓகேங்களா? பெருங்கடல் பிரித்தா என்ன வரும்? பெருமை கூட்டல் கடல். ஓகேங்களா? பெரும் கூட்டல் கடல் இதெல்லாம் எழுதிடக்கூடாது. ஓகேங்களா? பெருங்கடல் பெரிய கடல்னா பெருங்கடலை பிரித்தா பெருமை கூட்டல் கடல். ஓகேங்களா? அடுத்ததான் மிசை என்பதன் எதிர்ச்சொல் காண்க. ஓகேங்களா? மிசை. ஓகேங்களா? எதிர் சொல்ல பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் என்ன பண்ணுறாங்கன்னா சொற்பொருளில் அதுக்கு ஆப்போசிட் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? மிசைனா மேல்னு அர்த்தம். ஓகேங்களா? மேல், அதுக்கு ஆப்போசிட் எதிர் சொல் என்ன? கீழே. ஓகேங்களா? ஆன்சர் கீழே. ஓகேங்களா? மேலே. ஓகேங்களா? எதிர் சொல் என்ன? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க ஆப்ஷன். மிசைனா சொல் பொருள் மேலே. ஓகேங்களா? எதிர் சொல் கேட்டதால கீழே. ஓகேங்களா? அடுத்ததா பொருந்தாத இணையை கண்டறிக. ஓகேங்களா? இங்கே பாருங்க, உயிர் முன் உயிர் மணியடி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது என்னன்னு பார்த்தோன்னா மணியடி. ஓகேங்களா? மணியடி. இதை நம்ம பிரிச்சோன்னா என்னன்னு பிரிக்கலாம்? மணி கூட்டல் அடி அப்படின்னு பிரிக்கலாங்களா? இங்கே பாருங்க, லாஸ்ட்டு மணி ஈல முடியுதுங்களா சவுண்டு? ஸோ இது உயிரில் முடியுது. அடுத்த சீரும் என்ன? அடுத்த சொல் அடின்றதும் ஆ உயிரில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது உயிர் முன் உயிர் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? அப்போது கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? பொருந்தாத இணை கேட்டிருக்காங்க. ஸோ மணி ஈ சவுண்டில் முடியுதுங்களா? ஸோ இதுவும் உயிர், இதுவும் உயிர். ஸோ உயிர் முன் உயிர் மணியடி கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக பாருங்க, பனிக்காற்று. இதை பிரித்தா என்ன வரும்? பனி கூட்டல் காற்று. ஓகேங்களா? பனி ஈல முடியுதுங்களா இதுவும்? அப்போது இதுவும் உயிர் முன். ஓகேங்களா? இது என்னன்னு பார்த்தோன்னா மெய் எழுத்து. அப்போது உயிர் முன் மெய். ஓகேங்களா? அப்போது ரெண்டாவதும் கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக பாருங்க, ஆள் இலை. ஓகேங்களா? ஆள் கூட்டல் இலை. ஓகேங்களா? ஆள் இலை. இப்போ பாருங்க, இது மெய். ஓகேங்களா? இல்லை என்பது மெய் எழுத்து. அப்போது மெய் முன். ஓகேங்களா? மெய் முன் என்ன வருது? உயிர். அப்போது ஆன்சர் என்ன?
மெய் முன் உயிர். ஓகேங்களா? அப்போது இதுவும் கரெக்டாக இருக்குது. லாஸ்ட் இது பாருங்கள், மெய் முன் மெய் கோலாட்டம். கோலாட்டத்தை எப்படி பிரிக்கலாம்? கோல் கூட்டல் ஆட்டம். இது எப்படி வரும்? மெய் முன். ஓகேங்களா? மெய் முன் என்ன வரும்? உயிர்னு வரணும். ஆனால் மெய் முன் மெய்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பொருந்தாத இணை. அப்போ ஆன்சர் என்ன? மெய் முன் மெய். ஓகேங்களா? அதாவது கோலாட்டம் என்பதே தவறான இணை, பொருந்தாத இணை. ஓகேங்களா? ஏன்னா கோல் கூட்டல் ஆட்டம். ஓகேங்களா? அப்போது மெய் முன் என்ன வரணும்? ஓகேங்களா? மெய் முன் உயிர் தான் வரணும். ஓகேங்களா? ஆனால் என்ன வந்திருக்கு? மெய் முன் மெய்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் தவறான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. தகலி அகல் விளக்கு சொல்பொருள். ஓகேங்களா? இடராழி துன்பக்கடல். சுடராழியான், சுடராழியான்னா பெருமாளை குறிக்கும். ஓகேங்களா? சக்கரத்தை உடைய பெருமான் அப்படின்னு வரும். ஓகேங்களா? பெருமாள். அப்போது இதுதான் பொருந்தாத இணை. ஓகேங்களா? அடுத்ததா வெய்ய கதிரோன்னா வெப்ப கதிர் வீசும் சூரியன், இதுவும் கரெக்ட். ஓகேங்களா? அப்போது இந்த கேள்வியில் பொருந்தாததான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், திரும்பவும் பொருந்தாத சொல்லை கண்டறிக. செங்காந்தல். செங்காந்தலோட இலக்கண குறிப்பு பாருங்க, உம்மை தொகைன்னு கொடுத்துருக்காங்க. செங்காந்தலை பிரிச்சா செம்மை கூட்டல் காந்தல் வருங்களா? அப்போ இது பண்பு சார்ந்து வந்ததால இது பண்பு தொகை வரும், உம்மை தொகை வராது. அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? வீசு தென்றல் வினைத்தொகை கரெக்டு. மலர்கை ஊமை தொகை இதுவும் கரெக்டு. சாரை பாம்பு இரு பெயரிட்டு பண்பு தொகை இதுவும் கரெக்டு. ஓகேங்களா? அப்போ பொருந்தாத இணை எதுன்னு பார்த்தோன்னா செங்காந்தல் உம்மை தொகை. ஓகேங்களா? இது பண்பு தொகையில் வரணும். அடுத்ததா பாருங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக. எத்தனை பொருந்தாத சொல் பாருங்க. வடக்கு வாடைக்காற்று. எஸ், வடக்குலேருந்து வீசுகிற காற்றை வாடைக்காற்றுன்னு சொல்லுவோம். தெற்கிலிருந்து வீசுகிற காற்றை தென்றல் அப்படின்னு சொல்லுவோம். மேற்கிலிருந்து வீசுனா கோடைக்காற்று. ஆனால் கிழக்கிலிருந்து வீசுனா கோடைக்காற்றுன்னு கொடுத்துருக்காங்க. கிழக்கிலிருந்து வீசுனா என்ன சொல்லுவோம்னா கொண்டல் காற்று. ஓகேங்களா? கொண்டல். கிழக்குக்கு இன்னொரு பேர் குணக்கு அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அப்போது கிழக்குலேருந்து வீசுனா கொண்டல். ஆனால் இங்கே கோடைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பொருந்தாத இணை எதுனா கிழக்கு கோடை காற்று. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே. ஓகேங்களா? நேற்று கூட நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன் இந்த கொஸ்டின். புதிதாக கூரை போட்டனர்னு இருக்கு. என்ன வரணும்? கூரை வேய்ந்தனர். ஓகேங்களா? நேற்று கூட இந்த கொஸ்டின் பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, வழுவு சொற்களை நீக்கி எழுது எழுதுக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. ஓகேங்களா? என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம், இந்த நா வரக்கூடாது, மூணு சுழி நா வரது தான் சரி. ஓகேங்களா? இதுதான் நறுமணத்தை குறிக்கும். அப்போது ஆப்ஷன் பி பாருங்க, இங்கே தான் என்ன இருக்கு? மனம் அப்படின்றது. இங்கே பாருங்க, மரம் இருக்கு, இங்கே மரம் இருக்கு, இங்கே மனம்னு இருக்கு. அப்போது மூணு சுழி நா வர்றது தான் நறுமணம். ஓகேங்களா? அப்போ என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. ஓகேங்களா? அப்போது ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்ததாக பாருங்க, மரபு பிழையற்ற தொடரை காண்க. கோழி கத்த, கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். ஓகேங்களா? ஆப்ஷன் சியில் பாருங்க, கோழி கொக்கரிக்க நரி என்ன பண்ணும்? ஊளையிடும். அப்போது ஆப்ஷன் சி தான் கரெக்டு.
ஓகேங்களா? எளிமையான கொஸ்டின். அடுத்ததா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ஓகேங்களா? ஏஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா என்னென்னா அழகியல். ஓகேங்களா? இது இங்கே வரணும். அடுத்ததா டெர்மினாலஜி அப்படின்னா கலை சொல். ஓகேங்களா? இதை மாற்றி கொடுத்துட்டாங்க. ஆர்டிஃபேக்ட்ஸ். ஓகேங்களா? இதுவும் தப்பு. ஓகேங்களா? அப்போது கரெக்டாக இருக்கிறது எதுன்னு பார்த்தோன்னா இதுதான். மித்துனா தொன்மம் என்பதே சரியான பொருத்தம். ஓகேங்களா? சரியான பெயர். அப்போ ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எது? மித்துனா தொன்மம் என்பதே சரி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், வேர் சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர் சொல் இணையை கண்டறிக. செல். ஓகேங்களா? செல் சரியானதை கேட்டிருக்காங்க. இங்கே சென்றானுக்கு தான் செல்லு வரணும். ஓகேங்களா? இங்கே செல்றான். ஓகேங்களா? பாருங்க, செல்றான், இதுக்கு செல்லுன்னு இருக்கு. ஸோ இது தவறு. வந்தான். ஓகேங்களா? இதுக்கு வேர் சொல் என்ன வரணும்? வான்னு வரணும், வந்துன்னு வராது. ஓகேங்களா? ஊ. ஓகேங்களா? வந்து ஈ ஊல முடிஞ்சா வினையச்சம். வந்து என்பது வினையச்ச சொல், இது வேர் சொல் அல்ல. கொன்றான். ஓகேங்களா? கொல். ஓகேங்களா? இதுதான் என்னன்னா சரியான வேர் சொல். பாரு, வென்றானுக்கும் வெல்லு வரணும். ஓகேங்களா? அதுக்கு பதில் என்ன கொடுத்துருக்காங்க? வென்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போது சரியான இணை கொஷினில் சரியான இணை தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்னா கொல், கொன்றானோட வேர் சொல் கொல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், மகிழ்ந்தனன் இச்சொல்லோட வேர் சொல் கண்டறிக. மகிழ்ந்தான், அப்போ என்ன வரும்? மகிழ். மகிழ்ந்தானோட வேர் சொல் என்னன்னா மகிழ். அடுத்ததா வேர் சொல்லோட வினைமுற்றை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உறங்கு என்ன வரும்? வினைமுற்று உறங்கினால், உறங்கினான். ஓகேங்களா? எது வேணாலும் வரலாம். உறங்கினால், உறங்கினான், இது எது வந்தாலும் அது வினைமுற்று தான். உறங்கினால். ஓகேங்களா? அடுத்ததா படித்து வந்தான் எவ்வகை எச்சம். ஓகேங்களா? படித்து. ஓகேங்களா? லாஸ்ட்ல ஊல முடியுதுங்களா? ஈ ஊல முடிஞ்சாலே என்ன எச்சம்? வினை எச்சம். ஓகேங்களா? அதுவே ஆ உம். ஓகேங்களா? ஆ உம்ல முடிஞ்சா அது பெயர் எச்சம். ஓகேங்களா? அப்போ படித்து ஊல முடிஞ்சிருக்குங்களா? ஈ ஊல முடிஞ்சா வினை எச்சம். அப்போ ஆன்சர் வினை எச்சம். அடுத்த கொஸ்டின், கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. ஓகேங்களா? ரொம்ப ஈஸி. தே. ஓகேங்களா? தோ தா கொடுத்துருக்காங்க. அப்போ தா வரிசை. மூணாவது ஆப்ஷன் பாருங்க, தவம் தா தா தே தோ தோ. ஓகேங்களா? அப்போது இதுதான் சரியான விடை. தால ஸ்டார்ட் ஆகுதுங்களா? அப்போது ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இதில் இருக்குது, கன்ஃபியூஸே ஆக தேவையில்லை. இதுதான் சரியான விடை. தவம், தாலாட்டு, தேடி, தொட்டி, தோட்டம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. இது சாவரிசை போல. ஓகேங்களா? எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது? சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சிசி. ஓகேங்களா? சினம், சீற்றம், சூடு, செழிப்பு, சேவடி. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஓகேங்களா? சிசி சு சு சே சோ. ஓகேங்களா? சே சே சோ. அப்போது சே சே. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. இது மாவரிசை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மரம், மாண்பு, மீள் பார்வை. ஓகேங்களா? மரம் மாண்பை நம்ம கண்டுபிடிச்சாலே ஆன்சரை போட்டுடலாம். மரம், மாண்பு, மீள் பார்வை, மேடை, மௌனம். ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்துக. பல வகையான மங்கள பொருள்களை முறையாக வைத்தனர். இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே எனக்கு நம்ம கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதுக்கும் அடுத்ததை பார்ப்போம். முறையாக பல வகையான மங்கள பொருட்களை வைத்தனர், வைத்தனர் பொருள்களை வரலை. சொற்போடு சொற்றொடர் வந்து முழுமை பெறலை, பொருளும் எனக்கு விளங்கலை. அடுத்து பொருள்களை மங்கள முறையாக பல வகையாக, இதுவும் வாய்ப்பே இல்லை. மங்கள பொருள்களை பல வகையாக முறையாக வைத்தனர், இதுவும் இல்லை. ஆன்சர் இதுதான். ஓகேங்களா? பல வகையான மங்கள பொருள்களை முறையாக வைத்தனர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. மணிமேகலை சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டாள். ஓகேங்களா? அப்போ மணிமேகலை எங்கு சென்று உணவிட்டாள்? Option B. ஓகேங்களா? மணிமேகலை எதனால் உணவிட்டாள்னு இருக்கு, மணிமேகலை யாருன்னு இருக்கு, எதற்கு உணவிட்டாள்னு இருக்கு. இல்லை, இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இந்த சொற்றொடருக்கு சரியான வினா எதுனா மணிமேகலை எங்கு சென்று உணவிட்டாள். ஓகேங்களா? அடுத்ததா எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. ஓகேங்களா? தன்வினை தொடரை கண்டறிக. அவனை திருந்தச் செய்தான். தன்வினை என்னன்னா அவனே அந்த வேலையை செஞ்சுக்கணும். அப்துல் நேற்று வருவித்தான். ஓகேங்களா? பெரிய ஓ ஓவியம் வரைந்து வா. இது எதுவுமே என்னன்னு பார்த்தோன்னா தன்வினை தொடர் அல்ல. லாஸ்ட் தொடர் பாருங்க, அவர்கள் நன்றாக படித்தனர். அவங்களே என்ன பண்ணிக்கிறாங்க? நன்றாக படிச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது இதுதான் தன்வினை தொடர். ஓகேங்களா? அடுத்ததா எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செய்வினை தொடரை கண்டறிக. ஓகேங்களா? இதில் அப்பா சொன்னார் புத்தகத்தில் இருக்கிற அப்படியே ஆப்ஷன் எடுத்து கொடுத்துட்றாங்க. அதனால தான் சொன்னேன், நைன்த்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. கொடுத்துருக்கிறத அப்படியே படித்து வச்சுக்கோங்க, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அது அப்படியே எக்ஸாமில் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? செய்வினை தொடர் எதுன்னு பார்த்தோன்னா அப்பா சொன்னார். ஓகேங்களா? அப்படியே கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த கொஸ்டினை நம்ம பார்த்துருக்கோம். இதே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேயே வேறு எக்ஸாமில் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்ததா உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். கீரியும் பாம்பும் போல. ஓகேங்களா? கீரியும் பாம்பும் போல ஏன்பா சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்போம். ஓகேங்களா? அப்போ என்னன்னா பகைமை, நட்புன்னு இருக்குது, வேற்றுமைன்னு இருக்குது, ஒற்றுமைன்னு இருக்குது. என்னதான் வரும்? பகைமை. அடுத்த கொஸ்டின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கரன்சி நோட். இல்லை என்ன வரும்? கடன் அட்டை வராது, காசோலை வராது, வங்கி வராது, பணத்தாள். இல்லை கண்டிப்பாக இதுக்கு எல்லாரும் ஈஸியாக ஆன்சர் பண்ணுவீங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறிக. சென்னையில் இவ்வருடம் மழைப்பொழிவு அதிகம். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டே கரெக்டாக இருக்குது, இதுதான் ஆன்சர் அப்படின்னு போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? கரெக்டாக இருக்கிற மாதிரி பிறமொழி சொல்லல்லாத தொடர் மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே அதிகம் என்பது தமிழ் சொல் அல்ல. ஓகேங்களா? கூடுதல், மிகை. ஓகேங்களா? இதெல்லாம் தான் என்னன்னு பார்த்தோன்னா தமிழ் சொல். அதிகம் என்பது வடமொழி சொல். இது சரியான விடை அல்ல. நம்ம நினைப்போம் கரெக்டாக இருக்குது, இதுதான் ஆன்சராக இருக்கும்னு, பட் இது ஆன்சர் இல்லை. அடுத்ததான் லக்ஷ்மி, இதை பார்த்ததும் கண்டுபிடிச்சிருவோம். மன்னிக்கும். ஓகேங்களா? மன்னிப்பு என்பதே தமிழ் சொல் அல்ல. ஓகேங்களா? இதுவும் மன்னிப்பு என்பது தமிழ் சொல் அல்ல. ஸோ இதுவும் பிறமொழி சொல் கலந்த சொற்றொடர். லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, காற்றின் உதவியால் செலுத்தப்படு செலுத்தப்படுபவை பாய்மர கப்பல்கள்.
ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஓகேங்களா? அவசரப்பட்டு ஏ ஆன்சர்னு போட்டிங்கன்னா தவறு. ஓகேங்களா? அதிகம் என்பது தமிழ் மொழி சொல்லல்ல, தமிழ் சொல்லல்ல, வட சொல். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி தான். அடுத்ததா அடுத்த கொஸ்டின், திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவு என்ன வரும்? திருச்சி. ஓகேங்களா? அடுத்ததா ஊர் பெயரின் மருவை எழுதுக. திருநெல்வேலி, இதோட மருவு பெயர் என்ன வரும்? நெல்லை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். ஓகேங்களா? அதில் இதுக்கு முன்னாடி என்னன்னா ஏதாச்சும் ஒரு சொல் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இங்கே என்னன்னு பாருங்க, தேன்மழை வான் செய் பூ என்னும் சொற்களை கொண்டு உருவாக்கினால் வரும் தவறான சொல்லை கண்டறிக. ஓகேங்களா? நம்ம பார்த்தது என்ன பண்ணக்கூடாது, இதுக்கு முன்னாடிலாம் கொஸ்டின் பேப்பரில் கரெக்டான, ஓகேங்களா, அதாவது சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குறதுல சரியான சொல் தான் கேட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே தவறான சொல் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்ததுமே வான்மழை கரெக்டாக இருக்குன்னு ஏவை ஷேர் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா கொஷினில் கேட்டிருக்கிறது தவறான சொல். வான்மழை வரும், பூமழை வரும், தேன்மழையும் வரும். எதில் வராது? வான்சை என்ற சொல் வராது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, சரியான சொல் எது? வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் டேஷ் நின்றனர், எழுதுகோல் நின்றனர், புத்தகம் நின்றனர், உயர்நிலை நின்றனர். என்ன வரும்? சீருடையுடன் நின்றனர். ஓகேங்களா? எளிமையான கொஸ்டின் தான். அடுத்து பாருங்க, பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. மலர் வீட்டுக்கு செல்வாள். ஓகேங்களா? நம்ம காலம் பொறுத்த வரைக்கும் இடைநிலையை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இத், இட், இர், இன். ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு படிக்கும்போதே ஒரு சிலதுக்கு காலம் கண்டுபிடிக்க முடியாது, அது நாம இந்த இடைநிலையை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். இத்திட் இர்ரின்னு வந்தால் இறந்த காலம். ஓகேங்களா? அடுத்ததா கிரு, கின்று, ஆண் என்று. ஓகேங்களா? இது வந்தால் ஆண் என்று வந்தால் நிகழ்காலம். அடுத்ததா இப், இவ், இக், இது வந்தால் எதிர்காலம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, செல்வாள் இவ்வு வருதுங்களா? இவ்வு வந்தால் இது என்ன காலத்தில் வரணும்? இவ்வு வந்தால் எதிர்காலத்தில் வரணும். நிகழ்காலம்னு இருக்குது, இது தவறு. கண்ணன் வந்தான். ஓகேங்களா? வந்தான், இத் இட். ஓகேங்களா? இத்து இது எங்கே வரும்னா இதுவும் இறந்த காலத்தில் வரும். இது எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு. கண்ணன் வருவான், இவ்வு. ஓகேங்களா? வருவான், அப்போது இது எதிர்காலத்தில் வரணும், இதுவும் இல்லை. அப்போ ஆன்சர் இதுதான். ஓகேங்களா? மலர் வீட்டுக்கு சென்றாள். ஓகேங்களா? சென்றாள் இரு வருதுங்களா? அப்போது இது என்ன வரும்? இரு வந்தால் என்ன காலம்? இறந்த காலம். ஓகேங்களா? அப்போது ஆன்சர் இதுதான், ஆப்ஷன் டி, மலர் வீட்டுக்கு சென்றாள். ஓகேங்களா? இதுக்கு நம்ம பகுபத உறுப்பிலக்கணம்லாம் பிரிக்க தெரியணும். தெரிஞ்சா தெரிஞ்சால் நம்மளால் ஈஸியாக இந்த இடைநிலைகளை வச்சு காலத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பேசினான், கபிலன் பேசினான். பேசினான் என்பது எக்காலத்தை குறிக்கும்? பேசினான். ஓகேங்களா? ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச விஷயம். ஸோ பேசினான் என்பது இறந்த காலத்தை குறிக்கும். ஓகேங்களா? கபிலன் பேசினான். ஓகேங்களா? பேசுகின்றான் அப்படின்னா நிகழ்காலத்தில் குறிக்கும். பேசுவான் அப்படின்னா எதிர்காலத்தில் குறிக்கும். ஓகேங்களா? பேசினான் வந்ததால் ஸோ இது இறந்த காலத்தை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், திருக்குறள் கருத்தின் அடிப்படையில் அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உலகு.
நீரின்றி அமையாது உலகு. நம்ம சின்ன வயசுலேருந்து படிச்சிருப்போம். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் நீரின்றி அமையாது உலகு. அடைப்புக்குள் உள்ள பூவின் நிலை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொறுத்துக. செம்மல். ஓகேங்களா? பூவின் தோற்ற நிலை. ஓகேங்களா? ஏழாம் ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் அரும்பு மொட்டு முகை மலர் அலர் வி செம்மல். செம்மல்னு எது வரும்னா பூ லாஸ்டில் வாடி போகிற நிலை. அப்போது பூ வாடின நிலை. பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் அப்படியே இருக்கும், செம்மல்னா பூ வாடின நிலைன்னு. ஓகேங்களா? அதை படிச்சிருந்தாங்க படிச்சிருந்தீங்கனாலே இந்த கொஸ்டினுக்கு உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். அடுத்ததாக இரு பொருள் தருக. மாலை. ஓகேங்களா? ஒன்று பூக்களால் செய்யப்படுற மாலை, இன்னொன்று ஈவினிங் டைம் மாலை பொழுது. ஓகேங்களா? அடுத்ததாக இரு பொருள் தருக. நூல். ஓகேங்களா? நூல்னு ஒன்று சிலப்பதிகாரம் மணிமேகலை ரெண்டும் நூல் தான் சொல்லிட்டு ஆன்சர் போட்டுடக்கூடாது. ஓகேங்களா? நூலுக்கு ரெண்டு பொருள் தரணும். ஓகேங்களா? ஒன்று ஆடையை தைக்க உதவுவது. ஓகேங்களா? நூல். அடுத்ததாக மூதுரை ஒரு அறநூல். ஓகேங்களா? நூலுன்னு ஒன்று ரெண்டுமே ஒரே நூலை தான் குறிக்கும். ஓகேங்களா? ஒரே பொருளை தான் குறிக்கும். மணி சிலப்பதிகாரமும் நூல் தான், மணிமேகலையும் நூல் தான். இங்கே பாருங்கள், பத்து பாட்டும் நூல் தான், எட்டு தொகையும் நூல் தான், ராமாயணமும் நூல் தான், மகாபாரதமும் நூல் தான். கொஷினில் இரு பொருள் கண்டுபிடிக்கணும். ஸோ ஒன்று ஆடை தைக்க உதவுற நூல், இன்னொன்று அறநூல். ஓகேங்களா? புத்தகம். அடுத்த கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. கொடு கோடு. கொடுனா கொடுக்கிறது, கோடுனா என்னன்னா வரைகிறது. ஓகேங்களா? கோடு போடுறது, கோடு போடுறது. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி தருதல், நேராக வரைதல். ஓகேங்களா? இங்கே பாருங்க, வட்டம்னு இருக்குது, வளைவுன்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செய்தல், விருப்பம் என்னென்னவோ கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்னென்னா கொடுனா கொடுக்கிறது, தருதல், இன்னொன்று நேராக வரைதல். அடுத்ததா எர்த் வாம். பாருங்க எப்படி மாற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. நமக்கு எர்த் வாம்னு இப்படி கொடுத்துருந்தா ஓரளவுக்கு ஈஸியாக புரியும். அவங்க அதை அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி அதை தமிழ் படுத்த சொல்லியிருக்காங்க. எர்த்வாம் என்னன்னா நாங்குள் புழு, நாங்குள் புழு. ஓகேங்களா? அடுத்ததாக கலைச்சொல் அறிதல், ரெஸ்பான்சிபிலிட்டி. ஓகேங்களா? இதுக்கு எல்லாருக்கும் ஆன்சர் தெரியும். ரெஸ்பான்சிபிலிட்டினா கடமை. அடுத்ததாக மெய்கீர்த்தி என்ற பெயர் யாருடைய காலத்தில் வந்தது? யாருன்னா சோழர்களுடைய காலத்தில் வந்தது. ஓகேங்களா? அவங்க தான் மெய்கீர்த்தியை பொறிச்சு வச்சுருப்பாங்க. அடுத்ததாக கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு தாமே இட்ட பெயர். ஓகேங்களா? என்னன்னா ராமாவதாரம். இதெல்லாம் நம்ம சிலபஸில் அவுட் ஆஃப் சிலபஸ், கம்பராமாயணம்லாம் சிலபஸில் இல்லை, ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கீழ்கண்டவற்றுள் அடுக்கு தொடரை கண்டறிக. ஓகேங்களா? நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஓகேங்களா? என்னன்னா இரட்டை கிளவியும் இதே மாதிரி தான் வரும். ஓகேங்களா? இரட்டை கிளவி, இன்னொன்று அடுக்கு தொடர். ஓகேங்களா? இது ரெண்டுத்துக்கும் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. இல்லை, இரட்டை கிளவினா என்னென்னா ரெண்டே முறை மட்டும்தான் அடுக்கி வரும். ஓகேங்களா? ரெண்டே முறை மட்டும்தான் அந்த சொல் வரும், பிரித்தா பொருள் தராது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் இரட்டை கிளவி ரெண்டு முறை மட்டும்தான் அடுக்கி வரும். ஆனால் ஓகேங்களா, அடுக்கு தொடர் பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூன்று நான்கு முறை வரைக்கும் அடுக்கி அடி என்ன வரும்னா தொடர்ந்து வரும் அந்த சொல்லு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், விறு விறு, ஓகேங்களா, கலகல, ஓகேங்களா, மலை மலை, இதெல்லாம் பிரித்தா பொருள் தராது. விருக்கு பொருள் இருக்கா, கலக்கு பொருள் இருக்கா, மலைக்கு பொருள் இருக்கானா இல்லை. ஓகேங்களா? அதுவே பிடி பிடி, பிடியை பிரி பிரித்தோன்னா ஓகேங்களா, ரெண்டு சொல்ல ஒரு பிடி. ஓகேங்களா? பிடியை பிரித்தோன்னா இதுக்கு பொருள் இருக்குது, பிடிக்கும் பொருள் இருக்குது, பிடிக்கிறது. ஓகேங்களா? அந்த பொருளில் கூட வரும். அப்போது இவற்றுள் அடுக்கு தொடர் எதுன்னு பார்த்தோன்னா இந்த பிடி பிடி தான். ஓகேங்களா? இந்த விறு விறு இதெல்லாம் பிரித்தா பொருள் தராது. அதே மாதிரி பிடி பிடி பிடி, ஓகேங்களா, மூணு முறை கூட அடிக்க வரலாம், நான்கு முறை வரைக்கும் அடிக்க வரலாம். ஆனால் இரட்டை கிழவி விறு விறு ரெண்டு முறை தான் அடிக்க வரணும். கலகல சல சல, ஓகேங்களா, இதெல்லாம் ரெண்டு முறை மட்டும்தான் அடிக்க வரும். இப்படி ரெண்டு முறை மட்டும் அடிக்க வந்தால் அது இரட்டை கிளவி. மூன்று நான்கு முறை அடிக்க வந்தால் இரண்டு முதல் மூன்று நான்கு வரலும் அடிக்க வந்தால் அது அடுக்கு தொடர். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் பிடி பிடி. அடுத்த கொஸ்டின், வறுக்கை என்ற சொல்லின் பொருள். வறுக்கைனா பலாப்பழம். ஓகேங்களா? அடுத்ததாக சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஓகேங்களா? மதுரை தமிழ்தாயின் ஆணிவேர் துளித்த இடம். சொற்றொடரை முழுமைப்படலை. தமிழ்தாயின் ஆணிவேர் துளித்த இடம் மதுரை, இது கரெக்டாக பொருந்தது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் இதுதான், ஆப்ஷன் பி. அடுத்ததாக பிழை திருத்தல். ஓகேங்களா? நம்ம பல முறை பார்த்துட்டோம். ஓ ஓர் எங்கே வரணும்? உயிர் எழுத்துக்கு முன்னாடி. ஒரு எங்கே வரணும்? உயிர்மெய் எழுத்து, உயிர் மெய். ஃபஸ்ட்டு ஏ என்பது உயிர் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் வரணும். ஸோ ஃபஸ்ட்டு ஆப்ஷனே கரெக்டு, ஓர் ஏரி. அடுத்தது பாருங்கள், சரியான பதிலை தேர்ந்தெடு. கா, ஓகேங்களா, எல்லாத்துலேயும் கடல் வந்தது. கா என்பது உயிர்மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு வரணும். அப்போ ஆன்சர் ஒரு கடல். ஓகேங்களா? அடுத்ததாக பிழையற்ற தொடரை எழுதுக. ஓகேங்களா? வலப்பக்க சுவரில் எழுதாதே. வலப்பக்க சுவற்றில் வராது, சுவரில். அப்போது வலப்பக்க சுவரில் எழுதாதே. ஓகேங்களா? அடுத்து பத்தியை படித்து சரியான விடை. ஓகேங்களா? ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். பன்மொழி புலமையும் போர் பயிற்சியும் பெற்றவர். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயர்களால் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். வேலு நாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படை திரட்டி பயிற்சி அளித்தார். அமைச்சர் தாண்டவராயரும் தளபதிகளாகிய பெரிய மருது, சின்ன மருது மற்றும் சிலர் உடன் இருந்தனர். ஆண்கள் படைப்பிரிவிற்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவிற்கு குயிலியும் தலைமையேற்றனர். வேலு நாச்சியார் காட்டிக் கொடுக்கும்படி உடையாள் என்னும் பெண் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினர். மறுத்ததால் அவளை கொன்று விட்டனர். உடையாளின் பெருமையை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு ஒரு நடுக்கல் நடப்பட்டது. ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் யார்? யாருன்னா செல்லமுத்து. ஓகேங்களா? செல்லமுத்து அவரோட ஒரே மகள் தான் யாருன்னா வேலு நாச்சியார். ஓகேங்களா? செல்லமுத்து மன்னர். அடுத்ததா முத்துவடுகநாதர் எப்பகுதியை ஆட்சி செய்தார்? எந்த பகுதியை ஆட்சி செய்தார்?
சிவகங்கை. ஓகேங்களா? முத்துவடுகநாதர், வேலு நாச்சியார், பன்மொழி புலவர், சிவகங்கை மன்னர். ஓகேங்களா? இங்கே இருக்குது சிவகங்கை மன்னர். ஓகேங்களா? சிவகங்கை. வேலு நாச்சியாரின் அமைச்சர் யார்? ஓகேங்களா? தாண்டவர் ஆயர். யாரு? தாண்டவர் ஆயர். அடுத்ததாக பாருங்க, வேலு நாச்சியார் யாருடைய நினைவாக நடுக்கல் நட்டார்? யாருன்னா உடையாள் நினைவாக. ஆண்கள் படைப்பிரிவின் தலைமை பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டது? மருது சகோதரர்களுக்கு. ஓகேங்களா? நமக்கு ஜிஎஸ்லேயும் இந்த டாபிக் வரும், தமிழ்லேயும் இந்த டாபிக் வரும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐம்பது கேள்விகளை நல்லா டீட்டெயில்டாகவே நம்ம பார்த்துட்டோம். மேலும் ஐம்பது கேள்விகளை நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.